அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த தசநாதன்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு மனிதர்களுக்கும் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு, நல்லது கெட்டது, மகிழ்ச்சி துக்கம் இதெல்லாம் ஏற்படுத்துறது மிக மிக முக்கியம் தசநாதங்கள் தான். கருத்தில் கொள்ளுங்க. புத்திநாதன் ஒரு தசநாதனுக்கு ஒம்பது புத்திநாதர்கள் வருவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் அந்த ஒம்பது புத்தியும் நடத்தக்கூடியது அது தசநாதன் தான், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்தீங்கன்னா வாதியார் தான் தசநாதன், மாணவர் தான் புத்திநாதன், கருத்தில் கொள்ளுங்க. தசநாதன் என்ன சொல்றாரோ அதை தான் புத்திநாதன் கேட்டாகணும். ஆனால் சில மாற்றங்கள் புத்திநாதன் நல்லவராக இருந்தார்னா இவர் தசநாதன் சொல்வது தவறு என்று புரிந்து கொண்டு பாதி வேலையை அவர் மாற்றி செய்யக்கூடிய சூழ்நிலை அமையலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் ஒரு ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் தசநாதன்களே மிக முக்கியம். அந்தந்த தசநாதனை எந்த ஜாதகராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அந்த தசை நடக்கக்குள்ள முறையாக அந்த தசநாதனை இயக்கினால் அவர் நல்லது செய்கிறா இருந்தாலும் கெட்டது செய்கிறா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த தசநாதனை இயக்கக்குள்ள அவங்களுக்கு நூறு சதவீதம் வாழ்க்கைகள் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எந்த தசை நடக்குதோ அந்த தசையை வழிபட்டு நீங்கள் பயன்பெறுங்க. அப்போதான் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படலாம், திருமண தடை நீக்கும், குழந்தை பாக்கியம் பெறலாம், கடன் நிவர்த்தி ஆகலாம், உள்ளம் மகிழ்ச்சி கொள்ளலாம், கணவன் மனைவிடையே ஒற்றுமை அடையலாம். இல்லை தாய் தந்தையர்களை பிரிஞ்சிருந்தா தாய் தந்தையர்களுக்குள்ள இணையலாம். தீராத நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதிலிருந்து விடுதலை பெறலாம். நீங்கள் எந்த தசை நடக்கிறதோ அந்த தசையை வழிபடுங்க. இப்போ நானே நவகிரகங்களுடைய தசையை சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு எந்த திசை எந்த தசை நடக்குதுன்னு பார்த்து அந்த தசைக்கு நீங்கள் ஏற்ற போல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முதல் தசை பார்த்தீங்கன்னா சூரிய திசை. இப்போ வந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் அந்த வார கணக்கிலே சொல்கிறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ முதல் திசை சூரியன். சூரியன் திசை நடப்புறவர்களுக்கு சூரிய திசை பாதகத்தை தந்தாலோ, சூரியனால் தோசை ஏற்பட்டாலோ மஞ்சள் நிற வேஷ்டி துண்டு மற்றும் கோதுமை தானம் செய்வது உத்தமம். அதே போல வீட்டு அருகில் உள்ள சூரிய பகவான் கோயிலுக்கு சென்று சூரியனை வணங்குவது மிக மிக சிறப்பு.
உங்களால் முடிந்தால் கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் உத்தமம். அதே போல சூரிய காயத்ரி மந்திரத்தை காலை எழுந்தவுடன் ஜெயிப்பது மிகவும் சிறப்பானது. அதே போல ஆதித்ய இருதயம் பாராயணம் செய்யவும் பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது மிக மிக சிறப்பான உத்தமம். சூரியனுடைய உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ரெண்டாவது, அதாவது சூரியனுடைய தசை பார்த்தீங்கன்னா ஆறு வருடங்கள். அவர் ஆறு வருடங்கள் தசை நடத்துவார். அந்த ஆறு வருடங்கள் உங்களுக்கு நல்லவராக இருந்தால் நல்லது செய்வார், கெட்டதாக இருந்தால் கெட்டதே செய்வார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ரெண்டாவது தசை பார்த்தீங்கன்னா சந்திர திசை. சந்திரனுடைய தசகாலம் பத்து வருடங்கள், கருத்தில் கொள்ளுங்க. சந்திர திசை நடப்பவர்களுக்கு சந்திர திசை பாதகத்தை ஏற்படுத்தினாலோ திங்கட்கிழமை அன்று சோமவார விரதம் இருந்து அன்று மாலையில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கும் அம்பாள் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தும், மிகவும் உத்தமம். அதே போல வெள்ளை வேஷ்டி, தயிர் சாதம், நெல் இவற்றை தானம் செய்யவும் மிகவும் சிறப்பு. பௌர்ணமி அன்று ஏதாவது அம்பாள் சன்னதியில் பால் அபிஷேகம் செய்வது, பால் கற்கண்டு பொங்கல் வைத்து வழிபட்டு அதை தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. சந்திரனுடைய தாக்கத்தை அது குறைக்கும், கருத்தில் கொள்ளுங்க. மூணாவது தசை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய தசை. அவர் ஏழு வருடம் தசை நடத்துவார், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ செவ்வாய் திசை நடக்கும்போது செவ்வாயினால் திருமணம் தாமதம் ஏற்பட்டாலோ செவ்வாய் தோஷம் இருந்தாலோ செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலத்தில் துர்கையை வணங்கி வழிபடுவது மிக மிக சிறப்பான உத்தமம். அதே போல தோரம்பருப்பு, சிவப்பு சேலை, மஞ்சள் கயிறு இவற்றை சுமங்கலிக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அதே போல முருகப்பெருமானை மனதார வணங்கி செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோயிலுக்கு சென்று சென்று வந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் எதுவான்றாலும் முருகப்பெருமான் கந்தனருனால் தீர்க்கப்படும், கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் தோசை இதை பயன்படுத்துங்க, மிகவும் சிறப்பு. அதே போல நாலாவது தசை பார்த்தீங்கன்னா புதன் தசை. புதன் தசை என்பது பதினாலு வரு பதினேழு வருடங்கள் புதன் பகவான் தசை நடத்துவார், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ புதன் தசை நடந்தாலோ புதனால் பாதிப்பு ஏற்பட்டாலோ புதன்கிழமை ஸ்ரீ விஷ்ணுவை வணங்கி அவருடைய மந்திரத்தை ஜெபித்தால் மிகவும் சிறப்பான உத்தமம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல வினக விநாயக பெருமானை புதன்கிழமையில் எருக்க மாலை, அருகம்புல் வைத்து அவருக்கு வணங்கி முடிந்தால் கொழுக்கட்டை படைத்து அதுக்கு தானமாக கொடுத்தால் இந்த புதன்மானுடைய தோஷங்கள் குறையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல பாசி பயிறு தானம் செய்யவும். உங்களால் முடிந்தால் சீர்காழி அருகில் உள்ள திருவலங்காடு என்ற ஊருக்கு சென்று அங்க புதன் தலங்குது, புதனை வழிபட்டாலும் அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று சொக்கநாதனை வழிபட்டாலும் உங்களுக்கு இந்த புதன் பகவானால் ஏற்படும் தீமைகள் விலகி நன்மைகளே நடக்கும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஐந்தாவது தசை பார்த்தீங்கன்னா குரு பகவான் திசை. அவர் குரு பதினாறு வருடங்கள் தசை நடத்துவார், கருத்தில் கொள்ளுங்க. குரு திசை நடந்தாலோ புத்திரகான குரு நீசம் பெற்று இருந்து குழந்தை இல்லாவிட்டாலும், ஐந்தில் குரு இருந்து காரகோப பாவநாசி என்றபடி குழந்தை இல்லாவிட்டாலும், குருவால் வேற பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் குரு திசையில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று பொன்னிற வஸ்திரம் முல்லைப்பூவுகள் அர்ச்சனை செய்து கொட்டைக்கடலை வைத்து படைத்து அதை தானமாக கொடுத்தால் உங்களுடைய குருவுடைய தாக்கத்தை குறைத்து குரு பகவான் உங்களுக்கு சுக செயலை செய்ய ஆரம்பிச்சிருவாரு, கருத்தில் கொள்ளுங்க. குரு தசை பதினாறு வருடங்கள், அது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு கெட்டவராக இருந்தால் அவரை வணங்கிதான் ஆகணும், வேற வழி இல்லை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஆறாவதா பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் தசை பார்த்தீங்கன்னா அவர் இருபது வருடம் நடத்துவார், கருத்தில் கொள்ளுங்க. சுக்கிர திசை நடப்பவர்களும் சுக்கிரன் நீச பெற்றவர்களும் இள வயதில் சுக்கிர திசை நடந்தால் அது பாதிப்பையே தரும். அப்படி நடப்பவர்களுக்கும் வெள்ளை மச்சை வெண்பட்டு தானம் செய்வது சிறந்தது. சுக்கிர பகவான் கோயில் எங்கிருந்தாலும் அங்கு சென்று அவரை மனதார வணங்குவது மிக மிக சிறப்பு. இல்லைன்னா நவகிரகங்களில் இருக்கும் இடத்துக்கு சென்று சுக்கிர பகவானை மனதார வணங்கி அந்த சனி சுரச பகவானுக்கு விளக்கு போட்டீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய தாக்கங்கள் முழுதுமாக குறைந்து உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவாரு. நீங்க கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஏழாவதா பார்த்தீங்கன்னா சனி திசை. சனி திசை என்பது பத்தொன்பது வருடங்கள் நடக்கும். அது சனி திசை நடக்கக்குள்ள இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டமபதி சனி, க கண்ட சனி இதெல்லாம் வரக்குள்ள மிக மிக தாக்கத்தை ஏற்படுத்தி ஜாதகருக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால இந்த சனி திசை நடக்கக்குள்ள, ஏன்னா அது பத்தொன்பது வருடம் பெரிய தசை, கருத்தில் கொள்ளுங்க.
சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து எள் சாதம், அதை இறைவனை வீட்டில் வணங்கி எள் சாதம் காக்கைக்கு அளிப்பது உங்களுடைய சனி தோஷத்தை போக்கி மிகவும் அற்புதமான பலனை செய்யும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த சனி பகவானின் தோஷத்திலிருந்து நீங்கள் விடுபட்டலாம், கருத்தில் கொள்ளுங்க. எட்டாவது பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவானுடைய தசை பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினெட்டு ஆண்டுகள் வருஷம். ராகு தசை நடக்கக்குள்ள ராகு பகவான் உங்களுக்கு பாதிப்பை தருவராக இருந்தால் அதில் உடல் வியாதிகள் அதிகமாக பாதிப்பு வரும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒரு குழந்தை பிறக்கக்குள்ள ராகு திசையில் பிறந்து அந்த தசை பதினோரு வருடமோ பன்னெண்டு வருடமோ பாக்கி இருக்குது. ராகுநாத ராகு தசை நடத்தினால் அந்த குழந்தைக்கு பாதிப்பே ஏற்படும். இது தொண்ணூறு சதவீதம் பொருந்தது, கருத்தில் கொள்ளுங்க. அந்த குழந்தை உடல்நிலை பாதிக்கப்படலாம். அதே போல பிக்ஸ் வலிப்பு வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த குழந்தைக்கு சரியான நேரத்தில் பாலூட்டி அந்த குழந்தைக்கு ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டால் மட்டுமே அந்த குழந்தை இந்த ராகு கிட்ட இருந்து முழுதாக விடுதலை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இல்லைனால் சிறு வயதிலேயே அந்த குழந்தை ஏதாவது பாதிப்பில் ஏற்பட்டு அந்த குழந்தையின் வாழ்க்கை மிகவும் பாதிப்பு ஏற்படுத்திவிடும். ஃபிக்ஸ் இல்லாமல் வந்துடுச்சுன்னா அவங்களால் சரியாக படிக்க முடியாது. அவங்க மேலே சொல்லி குற்றம் இல்லை, அந்த ஃபிக்ஸு இந்த தசையால் ஏற்படக்குள்ள அவங்களுடைய புத்தி மங்கிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதுபோல் ராகு திசையில் ஏதாவது குழந்தை உங்களுக்கு பிறந்திருந்துச்சுன்னா ராகு பகவானை வணங்கி அந்த குழந்தையுடைய ராசி லக்கணம் நட்சத்திரத்தை சொல்லி கண்டிப்பாக நீங்கள் விளக்கு போட்டு தான் ஆகணும். அப்போ தான் ராகுடைய தாக்கத்திலிருந்து உங்களை நீங்கள் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும், கருத்தில் கொள்ளுங்க. ராகு திசை கடுமையாக பாதித்தாலோ ராகுவால் புத்திர தோஷம் ஏற்பட்டாலோ செவ்வாய்க்கிழமை அன்று அஷ்டமி பௌர்ணமி அமாவாசை திதிகளில் துர்கை அம்மனையும் காளி அம்மனையும் வழிபடுறது உத்தமம். நீங்கள் துர்கை அம்மனை வணங்கினாலும் சரி காளி அம்மனை வணங்கினாலும் சரி இந்த ராகு தசையுடைய தாக்கத்தை குறைத்து உங்களுக்கு சிறப்பான பலனை அந்த அம்மாக்கள் தருவாங்க. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஒன்பதாவது தசை பார்த்தீங்கன்னா கேது தசை. கேதுவால் பாதிக்கப்பட்டவர்கள் திங்கட்கிழமை தோறும் சண்டிகேஸ்வரை வழிபடுவது மிக மிக சிறப்பு, உத்தமம். அதே போல மேலும் தினமும் எழுந்தவுடன் விநாயகர் நாமத்தை சொல்வதும் விநாயகரை வழிபடுவதும் மிக மிக சிறப்பு. காரியங்களை ஆரம்பிக்கும் போது விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல திருப்பதிக்கு அருகில் உள்ள காளாஸ்திற்கு சென்று மனதார நீங்கள் வணங்கி வரலாம். அதே போல கும்பகோணம் அருகில் உள்ள கீழ்பெரும் பள்ளம் சென்று கேது தலத்தில் இருக்கும் கேதுவை வழிபட்டால் மிகவும் சிறப்பான பலனை கேது பலனால் செய்ய முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ கேது பகவான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லவராக இருந்தால் கெட்டதாக இருந்தால் எந்த அடிப்படையில் இருக்கிறாரோ அந்த அடிப்படையிலேயே கேது பகவான் இயங்குவார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ராகு பகவான் சனீஸ்வரன் அடிப்படையிலேயே ராகு இயங்கும். சனி உங்களுடைய ஜாதகத்தில் சுபராக இருந்தால், நல்லது செய்கிறா இருந்தால் ராகுவும் நல்லது செய்வார். உங்களுக்கு கெட்டது செய்கிறா இருந்தால் ராகு பகவானும் கெட்டதே செய்வார். கருத்தில் கொள்ளுங்க. இவங்க ரெண்டு பேரும் மிகவும் கொடுமையான தாக்கத்தை செய்யக்கூடியவர்கள். ராகு கொடுத்து கெடுக்கும், கேது கொடுக்காமையே கெடுக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இருவருமே அவங்களுடைய வேலையை செய்வாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதுவும் அவங்களுடைய தசா காலத்தில் மிகவும் கொடூரமான தாக்கம் அதிகமாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ராகு கேதுவும் எந்த கிரகத்தில் போய் இணைகிறார்களோ அந்த கிரகத்தினுடைய முழு காரத்துவத்தையும் அவங்களே எடுத்துப்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஒரு கிரகத்துக்கு ராகு கேது சாரம் கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய காரத்துவத்தையும் எடுத்து இவங்களே அந்த தசையில் வழி நடத்துவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த ராகு கேது இரண்டுக்குள் அனைத்து கிரகங்களும் அடங்கிவிட்டால் அது கால சர்வ தோஷமாக மாறிடும். வாழ்க்கையில் அந்த ஜாதகரால் மீளவே முடியாது, மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார். வேற தசைகள் அடிப்படையில் அந்த ஜாதகருடைய அமைப்பு சிறப்பாக இருந்தால் இந்த ஒரு வருடம் என்பது பன்னெண்டு மாதங்கள். அந்த பன்னெண்டு மாதத்தில் ஆறு மாதங்கள் சிறப்பாக வருவார், ஆறு மாதங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார். இது நடைமுறையில் பொருந்தது. அதே போல கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்கள் ஒற்றுமையா இருப்பாங்க. ஆறு மாதங்கள் அந்த அம்மா கணவன் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ராகு கேது தான். ராகு கேது மிகவும் கொடுமையை செய்யக்கூடிய கிரகங்கள். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அடிப்படையில் எந்த தசை நடக்குது, என்ன கிரகத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் அந்த கிரகத்தை வணங்கினால் நீ உங்களுடைய தசநாதனை இயக்கி மிக சிறப்பான பலனை பெற முடியும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் என் முன்னோர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த கருத்துக்களையும் நான் நூலிலிருந்து எடுத்த கருத்துக்களையும் நான் ஜோதிடத்தில் பார்த்த நடைமுறையில் பொருந்தக்கூட கருத்துக்களையும் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் உங்களுக்கு தெரிவிப்பேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.